Hindu சமுத்திரத்தின் முத்து என வர்ணிக்கப்படும் எமது இலங்கை மணி திருநாட்டின் 77வது சுதந்திர தினம் இன்றாகும். ஆங்கிலேய காலனித்துவத்திலிருந்து மீண்ட இலங்கை இன்று இறையாண்மை மிகு தனி குடியரசாக காணப்படுகின்றது. இன்றைய பொழுதுகளில் அந்நியரின் அடிமைத்தனத்திற்கு உட்படாமல் சுதந்திரமாக நாம் வாழ பல தேசிய தலைவர்கள் போராடியுள்ளனர். அவர்களுக்கும் எமது மரியாதையுடன் கூடிய கௌரவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஆங்கிலேயர்களிடமிருந்து இலங்கையை மீட்க இனம், மதம், மொழி கடந்து எம் தேசிய தலைவர்கள் போராடினார்கள். தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடியவர்களில் Arumuga Navalar, Sir Pon Ramanathan, CWW Kannangara, Ananda Coomaraswamy, Kalanidhi DP Jaya, Sir DP Jayathilaka, Vana S Mahinda, Gongale Godabanda, Arthur C Clarke, Monarawila Keppetipola Tissa, DS Senanayake, Anagarika Dharmapala, அறிஞர் MC Siddileva, SWRD Bandaranaike போன்றவர்களை நாம் நினைவுபடுத்த வேண்டிய கடற்பாடு உண்டு. பல்லாயிரக்கால வரலாற்றை கொண்ட எமது தேசம் இறையாண்மை மிகு நாடாக சுதந்திரம் பெற்று 77 வருடங்கள் மாத்திரமே ஆகின்றது. 1505ஆம் ஆண்டு தொடக்கம் 1948 வரை போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என அந்நியரின் ஆளுகைக்குட்பட்டே எமது நாடு காணப்பட்டது. எமது நாட்டு வளங்களை சூறையாடுவதற்கு எம்மை அடிமைகளாக வைத்திருந்தனர். எனினும் அவர்களின் ஆட்சியில் முன்னெடுக்கப்பட்ட சில விடயங்கள் இன்றும் எமக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளமையை கூறியாக வேண்டும். அதில் ஆங்கில கல்வி முறை, மலையகத்திற்கான ரயில் சேவை போன்ற விடயங்கள் இன்றளவும் நாம் பயன்பெறும் வகையிலே காணப்படுகின்றது. இந்த நிலையில் 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் திகதி இலங்கை சுதந்திரம் பெற்ற போது முதலாவது பிரதமராக DS Senanayake ஆட்சியில் அமர்த்தப்பட்டார். அதன் பின்னர் நாட்டில் அரசியல் கட்சிகள் தோன்றி பல ஆட்சி அதிகாரங்கள் நிறுவப்பட்டன. அன்று போராடி பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான அர்ப்பணிப்பு குடிமக்களின் பொறுப்பு என்பதோடு சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு நிபந்தனையற்ற அர்ப்பணிப்பை வழங்குவதும் ஆட்சியாளர்களினதும் பொறுப்பாகும். அந்த வகையில் தற்போது ஊழலற்ற இலங்கையை கட்டியெழுப்பும் நோக்கில் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி முதலாவது சுதந்திர தினத்தை இன்று கொண்டாடுகின்றது. மகிழ்ச்சியும் அமைதியும் கொண்ட நாடாக இலங்கை மிளிர அனைத்து இலங்கையர்களுக்கும் நமது டிவியின் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.